நண்பர்களே, மாதா லட்சுமி வீட்டிற்கு வருவதற்கு முன் 5 அறிகுறிகளை கொடுக்கின்றாள். நீங்கள் இந்த அறிகுறிகளை சரியாக அடையாளம் கண்டு கொண்டால் சீக்கிரம் பணக்காரராவீர்கள். ஒருமுறை நாரதர் துவாரகையில் பகவான் கிருஷ்ணரை பார்க்க வந்தார். பிரபு, மாதா லட்சுமி தேவியின் அருள் இல்லாமல் எந்த மனிதனும் பொருளாதார முன்னேற்றம் அடைய முடியாது என கூறப்படுகின்றது. இந்த உலகில் செல்வம், செழிப்பு மற்றும் நிம்மதி நிலைக்க மாதா லட்சுமியின் அருள் மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. அவர் யாருடைய வீட்டிற்கு வருவார்? அவர் வருகைக்கான அறிகுறிகளை பற்றி சற்று தெரியப்படுத்துங்கள் என்று நாரதர் கேட்டார். பகவான் கிருஷ்ணர் நாரதரின் கேள்வியை கேட்ட பின் சிரித்தார். நாரதா, லட்சுமி எங்கு வசிக்கின்றாளோ அங்கு செல்வம், நலம் மற்றும் நிம்மதி உண்டாகின்றது. ஆனால் அவள் ஒருவர் வீட்டிற்கு வரும்பொழுது சில தனிப்பட்ட அறிகுறிகளை முன்னதாக அளிக்கின்றாள். அதை அறிந்து கொள்வதற்கு நான் உனக்கு ஒரு கதையை சொல்கின்றேன் என்று கூறினார். அதன் பிறகு பகவான் கிருஷ்ணர் கதை சொல்ல தொடங்கினார். நண்பர்களே, தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் விஷ்ணுபாலன் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தான். அவர் மிகவும் கடுமையான உழைப்பாளர் மற்றும் நல்ல மனிதன். ஆனால் அவனுக்கு விவசாயத்தில் பெரிய அளவு லாபம் கிடைக்கவில்லை. அவன் பூஜைகளையும் தர்மமான செயல்களையும் தினமும் செய்த போதிலும் பணம் எப்பொழுதும் அவனை விட்டு விலகிச் சென்றுவிடும். ஒரு நாள் ஏதோ ஒரு வேலை நிமித்தமாக பக்கத்து கிராமத்திற்கு சென்ற பொழுது அவன் ஒரு பெரிய முனிவரை கண்டான். தன்னிலையை அவரோடு பகிர்ந்தான். சாது, நான் நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்த போதிலும் இந்த வறுமை என் வீட்டில் தாண்டவமாடுகின்றது. என் நிலை மாறவும் அன்னை மகாலட்சுமியின் அருள் கிடைக்கவும் ஏதாவது வழி இருக்கின்றதா என்று கேட்டான். அப்பொழுது முனிவர், நீ ஒரு சிறந்த மனிதன். ஆனால் லட்சுமியின் அருளை பெற சில முக்கியமான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அவற்றை பின்பற்றினால் நீ அவளின் அருளை பெறுவாய் என்று கூறினார். மாதா லட்சுமி வீட்டில் வாசம் செய்ய வீடு எப்பொழுதும் சுத்தமாகவும் ஒழுக்கமாகவும் இருக்க வேண்டும். ஒழுக்கமான சூழல் மாதா லட்சுமி தேவியை அழைக்கும். பகவானின் அருளுக்கு முக்கியமானது பக்தி. வீட்டில் ஏதாவது தர்மம் அல்லது ஆன்மீக செயல்களை செய்து வரலாம். பக்தி மற்றும் தியானத்தின் வழி லட்சுமியின் அருளை கவரச் செய்யலாம். வீடு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக மற்றும் அமைதியான சூழலில் இருக்க வேண்டும். வீடு புத்துணர்வு தரும் வாசனைகளால் நிரம்ப வேண்டும். அது மலர்கள், துளசி, ஏலக்காய் போன்றவற்றின் வாசனைகளோடு இருக்கலாம். வீட்டில் எப்பொழுதும் விஷ்ணுவின் மந்திரம் ஒலிக்க வேண்டும். முனிவர் கூறிய இந்த வழிமுறைகளை விசுவாசமாக பின்பற்றிய விஷ்ணு பாலன் சில மாதங்களில் தனது வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை பார்த்தார்.
முதல் நாள் ஒரு வெள்ளை யானை அவன் வீட்டின் முன் பறந்தது போல கனவில் தோன்றியது. இரண்டாவது நாள் அவன் வீட்டின் பின்புறத்தில் புடவை அணிந்த ஒரு பெண் ஓரிடத்தில் தங்கினாள். மூன்றாவது நாள் அதிகாலை எழுந்தவுடன் அவன் சங்கு சத்தத்தை கேட்டான். அதன் பிறகு சில நாட்களில் விஷ்ணு பாலனுக்கு லட்சுமி தேவியின் அருள் கிட்டியது. மகனே, நீ நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் என்னிடம் உண்மையான பக்தி செலுத்தினாய். நான் இங்குதான் இருக்கின்றேன். இனிமேல் உன் வாழ்வில் கஷ்டங்களோ சங்கடங்களோ வராது என ஆசீர்வாதம் செய்தாள். இவ்வாறு கிருஷ்ணர் கதையை சொல்லி முடித்தார். நாரதா, மாதா லட்சுமி தேவி எங்கு சுத்தம், தர்மம் மற்றும் பெண்களுக்கு மரியாதை தருகின்றார்களோ அங்கேதான் வாசம் செய்வாள். அதன் பிறகு நாரதர் கிருஷ்ணரை வணங்கி, பகவானே, உங்களுடைய வார்த்தைகள் மாபெரும் ஞானமாக இருக்கின்றன. இவற்றை உலகிற்கு நான் எடுத்து சென்று மகாலட்சுமியின் புகழை பரப்புவேன் என்று கூறினார். ஒவ்வொரு மனிதனும் தன் வீட்டில் லட்சுமி தேவி வசிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் அவள் வருவதற்கு முன் சில குறிப்புகளை கொடுக்கின்றாள். உங்களுக்கும் இந்த அறிகுறிகள் தென்பட்டால் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வரப்போகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முதல் அறிகுறி, தேன்கூடு இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக புராணங்கள் கூறுகின்றன. ஆம் நண்பர்களே, தேனி ஒன்று கூட்டை கட்டினால் அது லட்சுமி தேவி வீட்டிற்கு வருவதற்கான மிக முக்கியமான அறிகுறியாகும். இதனால் சில காலம் கழித்து உங்களுடைய பொருளாதார நிலை மேம்படும், பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். மாதா லட்சுமி உங்கள் வீட்டிற்கு தரிசனம் தருவார். பசு லட்சுமி தேவியின் இருப்பிடமாக கருதப்படுகின்றது. வேதங்கள், புராணங்கள், ஜோதிட சாஸ்திரம் மற்றும் பகவத்கீதை போன்ற அனைத்து புனித நூல்களிலும் பசுவை வழிபடுவது ஒரு முக்கியமான வழக்கமாக உள்ளது. நாம் ஏதாவது ஒரு வேலை செய்யும் பொழுது சாலையில் பசுவை பார்த்தால் அது நல்ல அறிகுறியாக கருதப்படுகின்றது. பசு தாய் லட்சுமி தேவியின் அம்சமாக கருதப்படுகின்றது. மேலும் அது வீட்டின் செழிப்பின் அடையாளமாக இருக்கின்றது. பசுவுக்கு உணவு கொடுத்தால் லட்சுமி தேவியின் அருளை பெற முடியும். இந்த செயலின் மூலம் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகின்றது. நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்தின்படி புறாவை தவிர வேறு ஏதேனும் பறவை உங்கள் வீட்டில் கூடு கட்டினால் அல்லது பறவை முட்டையிட்டால் அது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகின்றது. பறவையின் கூடு ஒரு நல்ல மங்களகரமான அறிகுறியாக கருதப்படுகின்றது. உங்கள் வீட்டில் பறவைகள் கூடு கட்டினால் அதை அகற்றக்கூடாது. இவ்வாறு பறவைகள் கூடு கட்டி முட்டை இடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்வில் புதிய வழிகளில் வருமானங்களை பெறுவீர்கள். லட்சுமி தேவி உண்மையில் உங்கள் வீட்டில் வசிக்கப் போகின்றாள். மேலும் பறவை உங்கள் வீட்டில் கூடு கட்டி அதில் முட்டையிட்டால் அது குழந்தை பிறப்பை குறிக்கலாம். குறிப்பாக குருவி கூடு கட்டுவது ஒரு நல்ல அறிகுறி. ஒரு குருவி வீட்டில் பால்கனியில் அல்லது ஜன்னலில் கூடு கட்டினால் அது ஒரு நல்ல அறிகுறியாகும். வீட்டில் கருப்பு எறும்புகளின் கூட்டத்தை பார்ப்பது மிகவும் மங்களகரமாக கருதப்படுகின்றது. கருப்பு எறும்புகளின் கூட்டத்தை நீங்கள் கண்டால் அவர்களுக்கு தீங்கு செய்யாதீர்கள். மாறாக மாவு அல்லது சர்க்கரை போன்றவற்றை சாப்பிடக் கொடுங்கள். இதன் மூலமாக லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுவீர்கள். நண்பர்களே, பல்லியை கண்டால் பொதுவாக பயம் ஏற்படும். ஆனால் மூன்று பல்லிகள் ஒன்றாக இருப்பதை கண்டால் அது மிகவும் மங்களகரமாக கருதப்படுகின்றது.
குறிப்பாக சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு 3 பல்லிகள் ஒன்றாக இருப்பதை நீங்கள் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என நீங்கள் உணர வேண்டும். தெய்வ சக்தி உள்ள வீடுகளில் பல்லி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குமாம். பல்லிகள் சத்தம் போடுவது தெய்வங்கள் நம்மை ஆசீர்வதிப்பதாக அர்த்தம். குறிப்பாக நிலை வாசலில், பூஜை அறையில் இந்த சத்தம் கேட்கும். மேலும் கனவில் சங்கு, பாம்பு, பள்ளி, ஆந்தை, புல்லாங்குழல், தாமரை, ரோஜா, மலர்குடம் போன்றவற்றை பார்ப்பது நல்ல அறிகுறியாக கருதப்படுகின்றது. இத்தகைய கனவுகள் செல்வத்தை அடைப்பதற்கான அறிகுறியாகும். நீங்கள் அதிகாலையில் எழுந்து தேநீர் மற்றும் காலை உணவை உட்கொண்ட போது சூரிய உதயத்தில் எங்கிருந்தோ சங்கு ஊதும் சத்தம் கேட்டால் அது லட்சுமி தேவி விரைவில் உங்கள் வீட்டிற்கு வரப்போகின்றார் என்பதை குறிக்கும். விஷ்ணு பகவானுக்கு சங்கு பிடிக்கும். எனவே அந்த சங்கு ஒலியை கேட்டால் அது மாதா லட்சுமியின் வருகையை உறுதி செய்யும். அடுத்த அறிகுறி சிவப்பு நிற புடவை அணிந்த பெண். நண்பர்களே, இந்து மதத்தில் சிவப்பு நிறம் மிக முக்கியமான நிறமாக கருதப்படுகின்றது. இது சந்தோஷம், செல்வம் மற்றும் செழிப்பை குறிக்கின்றது. மேலும் சிவப்பு நிற புடவை அணிந்த பெண்ணை கனவில் பார்த்தால் அது லட்சுமி தேவியின் வருகைக்கான ஒரு அறிகுறியாகும். நண்பர்களே, ஒரு பெண் தன் கனவில் சிவப்பு நிற புடவை அணிந்த பெண்ணை பார்த்தால் அந்த பெண் லட்சுமி தேவியால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். நண்பர்களே, நீங்கள் வீட்டை விட்டு செல்லும் பொழுது திருமணமாகாத பெண் அல்லது சிறுமி ஒருவர் துடைப்பத்தை கொண்டு வீடு சுத்தம் செய்வதை பார்த்தால் அது லட்சுமி தேவியின் வருகைக்கான ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுகின்றது. சுத்தத்தை விரும்பும் லட்சுமி தேவி சுத்தமாக இருக்கும் வீடுகளில் எப்பொழுதும் வசிப்பார். சுத்தம் செய்யும் பொருளாக பயன்படுத்தும் துடைப்பம் லட்சுமி தேவியின் அருளை பெற்றதாக கருதப்படுகின்றது. எனவே நீங்கள் காலை நேரத்தில் வெளியே செல்லும் பொழுது வீட்டில் யாரேனும் துடைப்பத்தை வைத்து சுத்தம் செய்து கொண்டிருந்தால் அது ஒரு நல்ல அறிகுறி என கருதப்படுகின்றது. இதை பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், செழிப்பு, சாந்தி அதிகரிக்கப் போகின்றது என்பதை உணரலாம். இந்து மதத்தில் ஆந்தைக்கு மிகவும் முக்கியத்துவம் அளிக்கப்படுகின்றது. ஏனெனில் அது லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுகின்றது. எனவே ஆந்தையை பார்த்தால் வீட்டில் செல்வம் மற்றும் செழிப்பு பெருகப் போகின்றது என்பதை உணரலாம். சுப காரியங்கள் நடக்கவிருக்கும் வீட்டில் ஆந்தையின் சத்தம் கேட்கும். அது லட்சுமி தேவியின் சம்மதம் கிடைத்ததாக கருதப்படுகின்றது. நண்பர்களே, அதுபோல வீட்டில் பூஞ்சைகள் வந்துவிட்டால் விரைவில் நெருக்கடியும் கஷ்டமும் வரப்போகின்றது என்று அர்த்தமாம். எனவே பூஞ்சைகளை பார்த்ததுமே வீட்டை சுத்தம் செய்துவிட வேண்டும். வீட்டை சுற்றிலும் நாய்கள் அழுது கொண்டே இருந்தால் குடும்பத்தில் ஏதோ கெட்டது நடக்கப் போகின்றது என்று அர்த்தமாம். வீட்டை சுற்றி வவ்வால்கள் பறந்தால் ஏதோ பெரிய பிரச்சனை விரைவில் வரப்போகின்றது என்று அர்த்தமாம். பெண்கள் சாப்பிடும் பொழுது அவர்களை அழைத்து வேலை செய்ய சொல்வது தவறு. இது லட்சுமி தேவிக்கு கோபத்தை ஏற்படுத்தும். எனவே உங்கள் வீட்டில் உள்ள பெண்களை மரியாதையாக நடத்துவது நல்லது.